இன்னைக்கு நம்ம Thirumbi Paar சேனலில் செம்ம தரமான வளர்ப்பு கிடாரி கன்று தாங்க. மொத்தம் 7 கிடாரி கன்று. இந்த கன்றுகளுடைய டீட்டெயில் என்னன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். கன்றுகள் பார்த்திங்கன்னா ப்ராமிஸாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப அற்புதமான வளர்ப்பு கன்றுங்க. இந்த 7 கன்றுகளும் குறைய சொல்ல முடியாது. வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்று தான். கன்றுகளுடைய டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த 7 கன்றுகளும் சேர்த்து 99,000 ரூபா மார்க்கெட் வேல்யூ வருதுங்க. வெறும் 77,000 ரூபாய்க்கு வீட்டில் விற்பனை செய்கிறதுனால கொடுக்குறாரு. அதே மாதிரி நம்ம சேனல் நேயர்கள் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த தரமான வளர்ப்பு கன்று 7 கன்றுகளையுமே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டும் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காருங்க. கன்றுக்கு உண்டான ரேட்டை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டா போதும். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட், வாடகை இல்லாமல் கன்றுகளை கொண்டு வந்து இறக்கிடுவார். ஏன்னா இவருடைய கன்றுகள் எல்லா பகுதியில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் செஞ்சு தராரு. அதனால் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி கன்றுகளை கொண்டு வந்து 7 கன்றுகள் நீங்கள் ஒட்டுக்கா வாங்கினீங்கன்னா இறக்கிடுவாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்கிறேன், ராஜா அவருடைய நம்பர். கிடாரி கன்றுகளை மட்டும் வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறதுனால தரமான கிடாரி கன்றுகளாக பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறாரு. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அற்புதமான கன்று தான், உடனே வாங்குங்க.